எங்க அம்மா அப்பா சொன்னா அதை கேட்டிருக்க மாட்டேன். ஆனா என் அன்புக்குரியவர் அல்லது ஆணோ பெண்ணோ சொன்னா நான் செய்வேன்.
இது ஒருவேளை எங்க மம்மி டாடி சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் இப்படிதான் இருப்பேன், என்ன நான் இப்படிதான்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஓகே, ஓகே.
அவ்வளவுதான்.
என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு. முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா?
ம், இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
மாப் போட சொல்லுவாங்க சார். அம்மா
பாருங்கண்ணே.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
சரிடா.
ஆமாடா.
நீ ஆம்பளைன்ற வார்த்தை வந்து ஒரு ரொம்ப அதிகமா ஹைப்ல ரொம்ப கேட்டுருவாங்க. சிம்பிளா கலாய்ச்சிரும், அப்படியே ஆஃப் ஆயிடும்.
ஏன்டா எனக்கு மான மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்?
ஓகே, ஆனா நீ ஆம்பளையா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஹர்ட் ஆயிடாதா? உங்களுக்கு
அதத்தான் அந்த கேண்டீனை திறக்கிற அன்னைக்கே இந்த வாசல்ல வச்சு குழிய தோண்டி புதைச்சாச்சு இல்ல, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இந்த அக்கறை?
நார்மலா பேசிட்டு இருப்போம் கிளாஸ்ல, திடீர்னு செருப்பால் அடி பண்ணுவாங்க.
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
ஒருவேளை அவங்க அடிச்சே விட்டாங்க, சும்மா கேக்குறேன்.
இல்ல அந்த இடத்துல இருந்து சைலண்டா போயிடுவேன்.
அடுத்து நடக்க வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
என்னது ஒரு பேச்சு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவா, நான் எங்க இருக்கேன் எதுன்னு கேட்க மாட்டா. பொறுக்கி எங்க பொறுக்கிட்டு இருக்கேன்னு கேப்பா.
நீங்க சொல்ற டோனை பார்த்தா அந்த பொண்ணு செல்லமா சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
சொல்ற டோன்ல தானே சார் நம்மளுக்கு தெரியும்.
சரி ஓகே, ஆனா நீங்க அதை கண்டுக்க மாட்டீங்க.
நான் கண்டுக்கவே மாட்டேன்.
எது அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஆமா சார், அவ கூப்பிடுறா, ஈருடல் ஓர் உயிர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வேற என்ன?
இரு இதயம் ஒரு இதயமானது, அந்த ஒரு இதயம்
செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களை எங்க கொண்டு போய் விடுதுன்னா சண்டை போட ஆரம்பிச்சிடுறீங்க. அவர் ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறார் அப்படின்னா அதை நம்ம ரொம்ப பாராட்டிட்டா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைஞ்சிருமோ?
அட, அதுல ஒருத்தன் விசில் கூட அடிக்கிறா.
இல்ல எனக்கு என்னமோ வந்து அந்த சுயமரியாதை இதுதான் அழகியல், ஒரு வாழ்வியலுக்கு அழகு சேர்க்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த சீ வார்த்தை, அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சுயமரியாதை எதிர்பார்ப்பவன் சுயமரியாதையை கொடுப்பான்.
இனிமே நமக்கு பாசம்
ஆஹா, என்ன ஞானம், என்ன ஞானம்! இந்த சின்ன வயசுலயே அந்த ஔவையாருடைய அறிவு. கை கொடு, கை கொடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல சார், அவ என்னை இப்ப தொடர்ந்து திட்டிட்டு இருக்கா. நான் அமைதியாவே இருக்கேன் ஒரு ரெண்டு நிமிஷம். அந்த டைம்ல என்ன ஆகும்னா, ஏய் கோச்சுக்கிட்டியாடா அப்படின்னு கேப்பா. அந்த அதுக்கப்புறம் பேசுற ரெண்டு மூணு வார்த்தை ஒரு
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு செருப்பு பிஞ்சிடும்.
No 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 bad bad.
அந்த அளவு அவ திட்டுற திட்டிட்டு நம்மள கொஞ்சுவா, அப்படி இருக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏய் பாயசங்கடா பாயாசங்களா?
அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல என்ன மாத்திட்டாங்க. இப்ப வந்து நான் ரொம்ப அமைதியா தான் பேச ட்ரை பண்ணுவேன். அதுல அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்றேன்.
என்ன சொன்னாரு?
ஓகே ஓகே
சொல்லு சொன்னா ஊதுடா.
அப்படிதானே கேட்டாலும் நல்லா கேக்குறா.
மாயிரடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தப்போ அப்போ வந்து என்னோட லவர் வந்து வந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, அடி செருப்பால அப்படின்னு என்ன சொல்லிட்டாரு. ஆனா அந்த இடத்துல நான் என்ன பண்ணேன்னா சிரிச்சுக்கிட்டே நான் எதுவுமே சொல்லல.
சொல்லும் போதுமே உங்க முகத்துல ஒரு சோகம் தான் இருக்கு. சிரிச்சுக்கிட்டுலாம் நீங்க நின்னீங்களான்னு தெரியல. அப்ப வேற வழி இல்லாம
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான். அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
அந்த இடத்துல நான் சிரிச்சனாலதான் அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க பாத்தீங்களா.
உங்க தன்மானத்துக்கு என்ன சொன்னாரு நீங்க?
இல்ல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நான் செருப்பால் அடி அப்படின்னு என்ன சொன்னாரு.
முகத்துல செருப்பால அடி செருப்பாலன்னு சொன்னது உங்களுக்கு ஹர்ட் தான் ஆயிருக்கு.
அன்னைக்கு எத்தனை டேய் இந்திரா ஓடாத டீசெண்டா காட்டி குடுறாத, ஓடாத டீசெண்டா காட்டி குடுறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டவரா ஓடாத சொன்னா.
ஏய் என்னடா கடை வாங்கி காமெடி பண்றீங்க?
காதலில் சுயமரியாதை வேணும் நீங்க சொல்றதுக்கு என்ன காரணம்?
சுயமரியாதையை விட்டு கொடுத்து அப்படியே அடங்கி அடங்கி ஒன்னு பிடிக்கல அப்படிங்கறத கம்யூனிகேட்டே பண்ணாம போயிட்டு இருக்கும்போது அது சைக்கலாஜிக்கல் டார்ச்சரா வருது.
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க எப்படி வெயிட் பண்ணுவீங்களா?
வெயிட் பண்ணுவேன். ஆனா அது வந்து எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படிங்கறத நான் புரிய வைப்பேன்.
கஷ்டம் எனக்கு சுகமா இருக்கு, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
பாருப்பா உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. யாரு உங்கப்பா?
அவரால.
அவர் லூசியா இம்பார்ட்டன்ஸே போயிடுது.
ஆனா எல்லாருமே அப்படிலாம் சொல்றது இல்ல சார். பாய் ஃப்ரெண்ட பொறுத்து இருக்கு சார்.
ஓ அங்க இருக்காப்லையா? கொடுங்க. சாரி எனக்கு தெரியாதுயா.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருப்பா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா
அப்படிங்கிறார்.
நீ இப்ப சொல்லு, நான் வந்து அங்க வந்து உட்கார்றா, பக்கத்துல வந்து உட்காரு அப்படின்னா நான் இப்பயே கிளம்பி வரேன்.
அவன் சொல்ற மாதிரி உயிரை கொடுக்கற அளவுக்கு உன்னோட தானே அமர காதல் கிடையாது. நீ உயிரை கொடுக்கவும் மாட்ட. அதனால அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவ உயிரை வேணா காப்பாத்தலாம்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட காப்பாத்துறதுக்காக ஒருத்தரை ஹர்ட் பண்றீங்க அத உங்களை அறியாம நீங்க சில நேரத்துல பண்றீங்கிற ரியாலிட்டியை நீங்க எவ்வளவு ஒத்துப்பீங்கன்னு தெரியல.
சும்மா.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்
அப்படின்னா ஆபரேஷனா?
இப்ப கூட உங்களை சேர்ல உட்கார வச்சுட்டு அவன் கீழே தான் உட்கார்ந்து.
No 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 no, I won't accept, I won't accept.
ஐயோ பயமா இது கடிச்சிர.
நாம இனிமே நிக்க வேண்டாம், கடிச்சாலும் கடிச்சிருவா. வா எஸ்கேப் ஆயிரலாம்.
ஒரு பெண்ணின் காலில் விழுந்து கிடப்பதை விட போதையான விஷயம் எதுவுமே இல்ல.
ஏய் மென்டல் மென்டல் மூடுற வாய.
சார் எப்ப பார்த்தாலும் கால்ல விழுந்து கிடக்க முடியாது.
அது அவர் கிடக்கலங்கறாரு. இப்ப ப்ராப்ளம் என்ன?
ரசிக்க மாட்டாங்க சொன்னா கேக்குறியாடா?
இந்த ஒன்றுக்காக நான் சுயமரியாதையால தூக்கி போட்டேன்ப்பா.
எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நாலு பேர் முன்னாடியே வாங்கியிருக்கேன்.
நீ ஒண்ணு பண்ணு, நாற்பது பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா பத்து விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
லவ் பண்ணது மட்டும் தப்பு, இல்ல.
ஆமா, லவ் தவிர வேற என்ன தெரியும் உனக்கு? போய் குப்பையில போடுவோம் லவ்.